இன்னைக்கு இருக்கக்கூடிய சினிமா உலகத்துல எல்லா ஹீரோயின்ஸுமே அவங்களோட முகத்தை ரொம்ப அழகா காமிக்கிறதுக்கு பல முயற்சிகள் பண்ணிட்டு வராங்க. ஒருவேளை அது நேச்சுரல் பியூட்டியா இருந்தா பரவாயில்ல, அதுக்காக அவங்க சர்ஜரி வரைக்கும் போறது கொஞ்சம் ரிஸ்கியான விஷயம் தான். ஏன்னா ரசிகர்கள் அப்போதான் நம்மளை விரும்புவாங்க, நம்மளோட ஃபேஸ் ரொம்பவும் அழகா இருக்கணும் அப்படின்னு அவங்களே விருப்பப்படுறாங்க. ஏன்னா அப்பந்தான் மார்க்கெட்டையும் தக்க வச்சுக்க முடியும். இப்பெல்லாம் ஹீரோயின்ஸ் வர்றதும் தெரியல, போறதும் தெரியல. ரொம்ப நாள் ஃபீல்டில் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த மாதிரி சர்ஜரி ஏதாவது பண்ணி ஃபேஸை மாற்றணும் அப்படின்னு ஹீரோயின்ஸ் நினைக்கிறாங்க. அப்படி யாரெல்லாம் மாத்திருக்கான்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது பிரியாமணி. தமிழ் சினிமாக்குள்ள பருத்தி வீரன் அப்படின்ற ஒரு படத்தின் மூலமா என்ட்ரி கொடுக்குறாங்க பிரியாமணி. இந்த முதல் படத்திலேயே சினிமா ரசிகர்கள் மொத்தத்தையும் பிரியாமணி கட்டி போட்டுட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு இவங்களோட ஆக்டிங் பிரமாதமா இருந்துச்சு. பிரியாமணியை தவிர பருத்தி வீரன்ல அந்த ஹீரோயின் ரோலை வேற யாராலையும் பண்ண முடியாதுன்னு சொல்ற அளவுக்கு கலக்கியிருந்தாங்க. சரி, அந்த படம் எப்படி இருந்துச்சு அப்படின்னா ஒரு கிராமத்து கல்ச்சர், அங்க இவங்களோட ஃபேஸ்க்கு கரெக்டா இருந்துச்சு. இதுக்கப்புறமாவும் நம்ம நிறைய பட வாய்ப்புகள் வாங்கணும் அப்படின்னா இந்த ஃபேஸை வச்சு முடியாது அப்படின்னு அதுக்கப்புறமா தான் அவங்க சர்ஜரியே பண்றாங்க. சர்ஜரியில பண்ணி அவங்களோட கலரை மாத்துறாங்க. அவங்களோட மூக்கு மற்றும் லிப்ஸோட மொத்த ஸ்ட்ரக்சரையுமே மாத்திருவாங்க. அதுக்கப்புறமா பிரியாமணி ஆளே மாறிட்டாங்க. நிறைய பட வாய்ப்புகளும் இவங்களுக்கு தொடர்ந்து வந்துச்சு. பருத்தி வீரன்ல இருந்து அப்படியே ஒரு மாடர்ன் பொண்ணா பிரியாமணி மொத்தமா மாறினாங்க. இந்த லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஸ்ருதிஹாசன். ஸ்ருதிஹாசனை 3 படத்துல பார்த்த மாதிரி அதுக்கப்புறமா நீங்க எந்த படத்துலயுமே பார்த்திருக்க மாட்டீங்க. ஏன்னா அப்படியே ஆளே மாறி இருப்பாங்க. அவங்களோட முக தோற்றத்துல இருந்து உடம்பு அமைப்பு வரைக்கும் மொத்தமா மாறி இருக்கும். இதுக்கு காரணம் அவங்க பண்ண இந்த சர்ஜரி தான். ஆரம்பத்துல 3 படத்துக்கு அப்புறமா இவங்களுக்கு லைட்டா மூஞ்சில ஒரு காயம் ஏற்பட்டிருக்கு. அந்த காயத்தை மறைக்கிறதுக்காக தான் முதல் முதலா இவங்க அறுவை சிகிச்சையே பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா நிறைய சர்ஜரிஸ் பண்ணி இவங்களோட மூக்கையும் இவங்களோட லிப்ஸையும் அவங்களோட ஃபேஸ்க்கு ஏற்ப மாத்திருக்காங்க. இந்த லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கீர்த்தி சுரேஷ். எஸ், கீர்த்தி சுரேஷ் இந்த லிஸ்ட்ல இருப்பாங்க அப்படின்னு நீங்க நினைச்சே பார்த்திருக்க மாட்டீங்கல்ல, பட் இருக்கிறாங்க. தமிழ், தெலுங்கு, மலையாளம் அப்படின்னு எல்லா மொழி படங்களையும் இவங்க கிட்டத்தட்ட நடிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஆக்ட்ரஸ் அப்படின்னே சொல்லலாம். ஆனா ஆரம்பத்துல கீர்த்தி சுரேஷ் இப்படிலாம் இருக்க மாட்டாங்க. இப்ப நீங்க ரெமோ படமே பாருங்களேன், பாக்குறதுக்கு எவ்வளவு சூப்பரா இருப்பாங்க. ஆனா ஸ்டார்டிங்ல இவங்களை இமேஜின் பண்ணி பாருங்க, அந்த அளவுக்கு இருக்க மாட்டாங்க. ஸோ இது எல்லாத்துக்கும் காரணம் இவங்க பண்ண சர்ஜரி தான். எஸ், ஓப்பனா ஒரு இன்டர்வியூலேயே சொல்லியிருக்காங்க, இந்த சினிமா ஃபீல்டில் நம்மளோட மார்க்கெட்டை தக்க வச்சுக்கணும் அப்படின்னா ஒரு ஹீரோயினா அவங்களோட அழகு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை மாத்துறதுக்கு என்ன வேணாலும் பண்ணலான்னு அவங்களே சொல்லியிருக்காங்க. இந்த லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது samantha. எஸ், சம்மு அவங்களோட ஃபேஸ் கட்டை மாத்துனது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். இவங்க ஆரம்பத்தில் 2010ஆம் ஆண்டு முதல் முதலாக ஒரு தெலுங்கு படம் நடிச்சாங்க. அதுவும் நாக சைத்தன்யா கூட தான். அது மூலமாக தான் சினிமாக்குள்ளேயே வந்தாங்க. தமிழ்ல அப்படின்னு பார்த்தா பாணா காத்தாடி, எஸ், நம்மளால அந்த படத்தை மறக்கவே முடியாது. அதே மாதிரி நானி, இந்த ரெண்டு படத்தோட samantha கேரக்டரையும் நம்மளால மறக்கவே முடியாது. அந்த அளவுக்கு அவங்க பார்க்கறதுக்கே ரொம்ப குட்டி போனா சூப்பராகவே இருப்பாங்க.
பட் அதுக்கப்புறமா ஃபீல்டில் ஒரு மார்க்கெட்டை பிடிக்கணும், தமிழ் சினிமா மட்டும் இல்லை மொத்த சினிமா இண்டஸ்ட்ரியிலையும் ஒரு ஹீரோயினாக ஒரு அந்தஸ்தை பெறணும் அப்படின்னா ஒரு சின்ன குழந்தை ஃபேஸ் கட்லாம் போதாது, நம்ம பார்க்குறதுக்கு ஒரு நல்ல அடல்ட்டாக ஒரு நல்ல ஹீரோயினாக தெரியணும் அப்படின்றதுக்காக தான் 2012ஆம் ஆண்டுக்கு அப்புறமா samantha அறுவை சிகிச்சை மூலமாக அவங்களோட ஃபேஸ் கட்டை மாற்றிக்கிட்டாங்க. இந்த லிஸ்ட்டில் நம்ம அடுத்து பார்க்க போகிறது ஐஸ்வர்யா ராய். எல்லாருமே ஒரு நிமிஷம் ரொம்ப ஷாக்கில் இருப்பீங்கல்ல, ஏன்னா உலக அழகி. எஸ், இவங்க plastic surgery பண்ணி தான் அவங்களோட ஃபேஸையே மாற்றிருக்காங்க. இந்த ஃபோட்டோவை நீங்களே பாருங்க, இதுதான் அவங்களோட ரொம்ப பழைய ஃபோட்டோ. இதுல இருந்து இந்த ஃபேஸ், இந்த பியூட்டி கண்டிப்பாக நேச்சுரலாக கொண்டு வரவே முடியாது, உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச விஷயம் தான். எஸ், இவங்க plastic surgery மூலமாக தான் மொத்த ஃபேஸ் கட்டையும் மாற்றிருந்தாங்க. இவங்க தமிழெல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மி தாங்க. அப்படியே பாலிவுட் பக்கம் போனால் நமக்கே தெரியும், ஒரு கட்டத்தில் இவங்களை அடிக்கிறதுக்கு வேற எந்த ஹீரோயினும் இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு எல்லா படத்துலையுமே இவங்க தான் கமிட் ஆயிருந்தாங்க. பாலிவுட் சூப்பர் ஸ்டார்ஸ் எல்லாருமே ஐஸ்வர்யா ராயை புக் பண்ணுங்க, நான் உடனே டேட் கொடுக்குறேன்னு சொல்கிற அளவுக்கு இவங்க இண்டஸ்ட்ரி பீக்ல இருந்த காலம்லாம் வந்துச்சு. கடைசியா தமிழ் படம் அப்படின்னா பொன்னியின் செல்வன்ல நந்தினி கேரக்டர் பண்ணியிருந்தாங்க. உண்மையாவே சூப்பரா பண்ணியிருந்தாங்க. இந்த லிஸ்ட்ல நம்ம கடைசியா பார்க்க போறது காஜல் அகர்வால். காஜல் அகர்வாலை எல்லாருமே ஒரு கட்டத்துல ரொம்பவும் ஹாட்டான ரொம்பவும் கிளாமரான ஹீரோயின் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் ஆரம்பத்துல எத்தனை பேர் காஜல் அகர்வாலை பார்த்துருக்கீங்கன்னு தெரியாது. அவங்க பண்ண ரோல் எல்லாமே எப்படி தெரியுமா இருக்கும், ஒரு கிராமத்து பொண்ணா ஒரு ஹாஃப் சாரி கட்டிக்கிட்டு ரொம்பவும் அடக்க உடக்கமா ஒரு குட்டி குட்டி ரோல்ல அவங்க டீசெண்டாக தான் நடிச்சிட்டு இருந்தாங்க. பட் ஒரு கட்டத்துல காஜல் அகர்வால்கே புரிய தொடங்கிச்சு, இந்த இண்டஸ்ட்ரியில நம்மளோட மார்க்கெட்டை பெரிய லெவலில் கொண்டு போகணும் அப்படின்னா இந்த மாதிரி ரோல் பண்ணிட்டு இருந்தா ஆகாதுன்னு தான் இவங்களோட மொத்த அழகையும் மாத்துறதுக்கு இவங்க plastic surgery பண்ணிக்கிட்டாங்க. ஆரம்பத்தில் காஜல் அகர்வால் இந்த அளவுக்குலாம் கலரும் கிடையாது. இவங்களோட ஃபேஸ் ஷேப்ல இருந்து இவங்களோட ஐஸ், லிப்ஸ் எதுவுமே இப்படி இருக்காது. But after surgery Kajal Aggarwal ஆளே மாறிட்டாங்க. அதுக்கப்புறமா தான் அவங்க தமிழ் இண்டஸ்ட்ரி, தெலுங்கு இண்டஸ்ட்ரின்னு மொத்தமாக எல்லா பட வாய்ப்புகளையும் அவங்க பாட்டு கவ்விட்டு போயிட்டாங்க. முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா மகேஷ் பாபு கூட எக்கச்சக்கமான படங்கள் நடிச்சிருக்காங்க. தொடர்ந்து வாய்ப்புகள் கிடைச்சது இந்த பிளாஸ்டிக் சர்ஜரிக்கு அப்புறமா தான். இந்த மாதிரி ஆப்ரேஷன் பண்ணி அவங்களோட அழகை மாத்துறது சரியா தப்பா? இந்த மாதிரி ஆப்ரேஷன் பண்ணி அவங்களோட அழகை மாத்திக்கிட்ட ஹீரோயின் யாராவது உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி சுவாரஸ்யமான சில விஷயங்கள் தெரிஞ்சுக்க தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.